உங்கள் வீட்டு கேட்டு, கிரில்லு இல்லைன்னா இரும்பு சம்மந்தமான பொருட்கள் வந்து ப்ரைமர் அப்ளை பண்ணுவீங்க. நார்மலாக அப்ளை பண்ணுறது வந்து எல்லோ ப்ரைமர் இல்லைன்னா ரெட் ஆக்சைடு யூஸ் பண்ணுவீங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு ப்ரைமர் வந்திருக்கு, பவர்ஃபுல்லானது. ப்ரைமர் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ப்ரைமர்னு பார்த்தீங்கன்னா பெர்ஜர் கம்பெனியில் எபாக்சி ப்ரைமர்னு சொல்லி ப்ராடக்ட் வந்திருக்குங்க. இது வந்து நம்ம நார்மல் ப்ரைமரில் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ரெண்டு டு மூணு வருஷத்துக்குள்ளார அது எப்படி இருந்தாலும் துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த எபாக்சி ப்ரைமர் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு மூணு டு ஆறு வருஷம் வரைக்கும் லைஃப் வரும். இந்த எபாக்சி ப்ரைமர் பார்த்தீங்கன்னா கம்பெனி தரப்புலேருந்து மூணு டு ஆறு வருஷம் வரைக்கும் நம்ம கேரண்டி தராங்க. இந்த பழைய ப்ரைமர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறனால ப்ரைமர் அடித்து உடனே நீங்கள் பெயிண்ட் பண்ணுற மாதிரி வரும். இந்த எபாக்சி ப்ரைமர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் பெயிண்ட் அடிக்காமல் இது பண்ணிக்கலாம். அதில் வந்து இப்போ தண்ணி பட்டே இருந்துச்சுன்னா அந்த பழைய ப்ரைமர் வந்து சீக்கிரமாக துருப்பிடிச்சிரும். ஆனால் இது வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை, துருப்பிடிக்கிற பிரச்சனை இதில் வராது. இதுக்கு மேலே நம்ம பெயிண்ட் இருக்குது. பெயிண்ட் வந்து எப்படி இருந்தாலும் மூணு வருஷம் வரும். எப்படி இருந்தாலும் நம்ம லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். பழைய ப்ரைமரில் வந்து இந்த லைஃப் நமக்கு கிடைக்காது. அதனால் நம்ம நான் சஜஷன் பண்ணுறது இந்த எபாக்சி ப்ரைமர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.